பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒரு தைரியமா மன மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? பயப்படுற மாதிரி ஏதாவது காரியம் நடக்குதா? ஏதாவது செய்தி வந்திருக்குதா? யாராவது உங்களை பயமுறுத்துறாங்களா? மனிதர்கள், அதிகாரிகள் அல்லது ஏதோ ஒரு காரியம் உங்களை சூழ்ந்திருக்கிற மக்கள், வழக்கு போட்டுருவேன், நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிடுவேன், போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், பயமுறுத்துறாங்களா? ஊழியம் செய்கிறவங்களை பயமுறுத்துறாங்களா? பயப்படுத்துகிற மனிதர்கள் எழும்பி இருக்கிறாங்களா? ஆண்டவர் சொல்றாரு, எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனிதன் எனக்கு என்ன செய்வான் என்று நீங்க சொல்லணுமா? நீங்க அப்படி சொல்லிட்டா சூழ்நிலை மாறிடும். கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் அப்படிதான் ஆண்டவர் சொல்லி கொடுத்திருக்கிறார். இந்த மனிதர்களால் வரக்கூடிய ஆபத்து, பயமுறுத்தல்கள் நம்முடைய வாழ்க்கையில வரத்தான் செய்யும். என்னுடைய இத்தனை வருஷ ஊழிய பாதையில ஆரம்ப காலத்திலிருந்தே பயமுறுத்தினாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போனாங்க, வழக்கு போட்டாங்க. எதுக்கு? ஜெபரை கட்டினதுக்கு. எங்க சொந்த இடத்துல ஒரு பெர்மிஷன் வாங்கி ஜெபரை கட்டினதுக்கு மனிதர்கள் எழும்பி பயமுறுத்தி, ஏதாவது பயமுறுத்தி பார்க்குற சில அதிகாரத்தில் உள்ளவங்க வந்தாங்க. இந்த தாசில்தார் மேல மிரட்டினாங்க, நாங்க எல்லாம் பண்ணிடுவோம், இதை செய்ய விட மாட்டோம், பயமுறுத்தல்கள். இந்த மாதிரி மனிதர்களால் வந்த பயமுறுத்தல்கள் நிறைய நான் பார்த்துருக்கிறேன். நிறைய பேர் இப்போ நேரில் வர பயந்து வீடியோவில் பயமுறுத்துவாங்க. பார்த்துருக்கீங்களா? வீடியோவில் உட்காந்து பேசி பயமுறுத்துவாங்க. நம்மளை எப்படியாவது பயப்படுத்தணும் அப்படின்றதான் சாத்தானுடைய நோக்கம். அதுக்கு மனிதர்களை எழுப்பி மனிதர்கள் மூலமாய் நமக்கு தீமை செய்ய பயமுறுத்தலை உண்டாக்குவான். அப்ப என்ன செய்யறது? வீட்டுக்குள்ளே என்ன பயமுறுத்துறாங்க, என் மாமியாரை பார்த்து உன்னை என் மகனை விட்டு பிரிச்சிருவான்னு பயமுறுத்துறாங்க, பயமா இருக்குது. என் மருமகள் பயமுறுத்துறா, வீட்டை விட்டு வெளியாக்கிறவன்றா. வீட்டுக்குள்ளேயே பயமுறுத்துற மனுஷர்கள் இருக்காங்க. வேலை செய்யற இடத்துல, பிசினஸ் செய்யற இடத்துல, வசிக்கிற சூழ்நிலையில எங்க போனாலும் இந்த மனிதர்கள் சிலர் பயமுறுத்துற ஆட்கள் எழும்பதான் செய்யறாங்க. அப்போ நம்மளை பயப்படுத்தி முடைக்கணும் என்பதுதான் சாத்தானுடைய திட்டம். இந்த சூழ்நிலையில என்ன பண்றது? ஆண்டவர் சொல்றாரு, என் மகனை பயப்படாத, பயப்பட மாட்டேன்னு சொல்லு. கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? என்னுடைய நிறைய சமயத்துல ஆண்டவர் இந்த வசனத்தை கொண்டு என்னோடு பேசினார். இதை திரும்ப திரும்ப சொல்லுவேன், கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்பட மாட்டேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்பட மாட்டேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இது திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல அந்த சாத்தானுடைய கிரியைகள் முடங்கி விடும். அந்த மனிதர்கள் அடங்கி விடுவாங்க, நம்மை விட்டு விலகி போயிருவாங்க, அல்லது காணாமல் போயிருவாங்க. ஆண்டவர் அற்புதமான மாற்றத்தை உண்டாக்கி விடுவார். நான் அதை பார்த்திருக்கிறேன். அப்ப நீங்க என்ன சொல்லணும்? யாரு உங்களை பயமுறுத்துறாங்களோ அவங்கள ஆண்டவருடைய சமூகத்துல வந்து வைத்து அவங்களை மன்னித்து ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே நீர் எனக்கு சகாயர், நான் பயப்பட மாட்டேன், இந்த மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும் என்று சொல்லுங்க. உடனே மாற்றத்தை பார்ப்பீங்க. சொல்றீங்களா? அப்படி இருதயத்துல கை வைங்க. கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்பட மாட்டேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்பட மாட்டேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.